நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் நான் உங்கள் டி ஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நேர்களே தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் கிரகின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசி நேர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படப் போகிறது என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் என்னென்ன விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை பற்றி பார்க்க போறோம் அதற்கு முன்பு இந்த மார்ச் மாதத்துல கிரக நிலைகள் கோச்சார கிரகங்களைகள் எங்கெங்க இருக்கின்ற கிரகங்கள் என்று பார்ப்போம் சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை நாட்களுக்கு ஒவ்வொரு ராசியை விட்டு கிடக்கிறனால சந்திர தவிர்த்து ஏனைய கிரகங்களான எட்டு கிரகங்கள் எந்தெந்த ராசியில அமர்ந்திருக்காங்க மார்ச் மாசத்துல அப்படின்னு பார்க்கும்போது சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசத்துல கும்ப ராசியில பதினஞ்சாம் தேதி வரையும் அமர்ந்திருப்பார் பதினஞ்சு மேல மீன ராசிக்கு டிராவல் பண்ணிடுவாரு அதுக்கடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ராசியில அமர்ந்திருப்பார் அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா மிதன ராசியிலும் அதுக்கடுத்து கேது பகவான் கன்னிராசியிலும் அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்ப ராசியில் அமர்ந்திருப்பார் இந்த மார்ச் இந்த மார்ச் மாதம் இறுதியில சனிப்பயிற்சி நடைக்கிறது சோ இருபத்தி ஒன்பதாம் தேதி எந்த அப்பறம் அவர் என்ன பண்ணுவார் மீனராசி அவரும் சூரியனோடு சேர்ந்து மீன ராசியில் அமர்ந்திருவார் அதே போல ஏற்கனவே மீன ராசியில சுக்கர பகவான் புதன் பகவான் அதுக்கடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் கிட்டத்தட்ட இந்த மார்ச் இறுதியில ஒரு அஞ்சு கிரகங்களுடைய இணைவு ஏற்பட போகிறது இந்த அஞ்சு கிரகங்கள் இழைவதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது எவ்வளவு பெரிய முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு விரிவா தெரியும் ஸோ இப்ப இந்த மாத பலன்கள் எதற்காக சொல்றோம் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்களை நீங்க தைரியமா செய்யலாம் சில விஷயங்கள்ல எந்தெந்த ராசிக்காரங்க கவனமா செய்யணும் அப்படிங்கறக்காண்டியது இந்த பதிவு ஸோ வீடியோ முழுமையா பாருங்க உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்களா இருக்கும் இந்த வீடியோ முத முத நம்மளோட யூடியூப் சேனல்ல முத முத பாக்குறவங்க கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்ததுல சில மாதங்கள் நம்ம வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மூன்று வருட காலமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம் சோ அதுல உங்களுக்கு நடந்த விஷயங்கள் நம்ம சொல்லும் போது இந்த மாசத்துல நடக்கும் என்ன விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லும்போது நடந்த விஷயங்கள் எதுனாலும் நீங்க கட்டாயமா உங்களுடைய பீட்பேக் கொடுங்க ஏன்னா பீட்பேக் கொடுக்க கொடுக்க தான் எங்களை போன்ற ஜோதிடர்கள் இன்னும் கொஞ்சம் நிலைகளை ஆராய்ந்து உங்களுக்கான கருத்துக்களை தர முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன் வாங்க நம்ம உங்கள் ராசிக்கான வீடியோ பார்ப்போம் மகர ராசி நேர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஏற்படப்போகின்ற போகின்ற மாற்றங்கள் என்னென்ன மகர ராசிக்காரர்களுக்கு என்னென்ன முயற்சிகள் வெற்றி கிடைக்கும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற பத்தி பார்க்க போறோம் அதாவதுங்க நாங்க எந்த ஏழ்ரையும் தேடி போல ஆனா எங்களை மட்டும் எல்லா ஏழ்றையும் தேடி வருது அப்படிங்கிற தான் கடந்த காலங்கள்ல உங்களுக்கு நடந்த செயல்பாடு நீங்க ஒவ்வொருத்தவங்களுக்குமே மேக்சிமம் மகர ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா நல்லது செய்வதற்கு எந்த அளவுக்கு உதவி செய்யணுமோ அந்த அளவுக்கு நான் உதவி செய்ய ரெடி அப்படிங்கிற மாதிரிதான் ஒரு மனப்பக்குவத்துல இருப்பீங்க ஆனா உங்ககிட்ட கஷ்டன்னு வரவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ வரைக்கும் என்ன பண்ணிருப்பாங்கன்னா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் ரொம்ப ரொம்ப படாத பாடுபடுறேன் நீங்க உதவி செஞ்சீங்கன்னா நான் ரொம்ப நல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லி அது நட்பின் ரீதியாகவோ உறவின் ரீதியாகவோ அல்லது ஒரு தெரிஞ்ச வேலை பார்க்கிற இடங்கள் மூலமாகவோ உங்கள்ட்ட கேட்டிருப்பாங்க அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க அவ உணவு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உதவி செஞ்சிருப்பீங்க அவங்களை ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்திருப்பீங்க ஏன்னா உங்க கூட இருக்கவங்க எப்பயுமே நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு அதிகமா இருக்கும் அந்த எண்ணத்தை வந்து பல நபர்கள் சில நேரங்கள்ல மிசூஸ் பண்ணியிருப்பாங்க அதனால நீங்க உடஞ்சு போய் வருத்தப்பட்டு அவங்க எனர்ஜி ஆயிடுவாங்க நீங்க டிசனர்ஜி ஆயிடுவீங்க ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கடந்த ஏழரை வருடமாக ஒவ்வொரு ரெண்டரை வருடமும் உங்களை ஒவ்வொரு விதமாக ஒரு பக்கம் பொருளாதாரம் இன்னொரு பக்கம் குடும்பம் இன்னொரு பக்கம் உடல் அரைக்கும் அப்படின்னு பிரிச்சு வச்சு இந்த ஏழரை வருஷத்துல உங்களை பிரிச்சு மேஞ்சிட்டாங்க அந்த பாதிப்பு அந்த அழுத்தம் அந்த பிரச்சனை எல்லாமே உங்களை விட்டு எப்ப இந்த மாதத்திலிருந்தே பெரியிறப்போ உங்கள் ராசியின் அதிபதி தானே சனி பகவான் தானே அவரே உங்களை ஏழரை வருஷம் இந்த மாடா படுத்தினாருன்னா சனி பகவான் உங்கள் ராசியில தான் என்ன பண்றாரு பத்தாம் இடத்துல உங்கள் ராசி காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் உங்கள் ராசி தான் அதனாலதான் பல பேருடைய கர்மாவை நிறைவே அவர்களுடைய கர்மாவை சரி பண்றதுக்கான ஆப்ஷனே உங்களுக்கு இறைவன் கொடுத்துருக்கான் அதனால பாதிப்பு கஷ்டம் கவலை அப்படின்னு யாரு வந்தாலும் என்ன பண்றீங்க நீங்க உதவி செஞ்சிருக்கீங்க உங்களை அடிச்சவங்களே திரும்ப வந்து உங்கள்கிட்ட வந்து கவலைகள் என்னாலும் என்னதான் அடிச்ச என்ன பண்ண சொல்ற என்னமே ஒழுங்காரு அப்படின்னு திரும்ப உதவி செஞ்சிருப்பீங்க ஆனா அந்த குணம் மாறுமா அங்க மாறாது அது உங்களுடைய ஏமான குணமும் மாறாது இந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் செயல்பாடுகள் உங்களுக்கு எப்பொழுதுமே உண்டு சோ இந்த மாசம் இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்ன மாற்றம் கிடைக்க போகுது என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க முன்னேற்றத்தை பெற போறீங்க அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி என்று கருதப்படுகின்ற புதன் பத்தாம் இடத்த அதிபதி என்று கருதப்படுகின்ற சுக்கரன் ஓகேவா இந்த பாவக அதிபதி அதே போல உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி அதே போல ஆறாம் இடத்த அதிபதி ரெண்டு பேருமே சுக்கரன் புதனாக தான் வர்றாங்க இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒருத்தர் நீசம் அடைகிறாரு ஒருத்தர் உச்சம் அடைகிறாரு இதான் கான்செப்ட் அப்ப அங்க நீசபங்க ராஜயோகம் கிடைக்குது நீசபங்க ராஜயோகம் எந்த இடத்துல கிடைக்குது மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல கிட்டத்தட்ட ஐந்து கிரகங்கள் இரவு இதுல மூன்று கிரகங்கள் ஆல்ரெடி ஆரம்பத்திலேயே இருப்பாங்க மார்ச் மாதம் ஆரம்பத்திலேயே சுக்கரனும் புதனும் ராகு மூன்று கிரகங்கள் ஆரம்பத்திலேயே எங்க இருக்காங்க நம்மளுடைய மீன ராசியில தான் இருக்காங்க சோ அப்ப இந்த மூன்றாம் இடத்தில் உங்களுக்கு கிரகங்களுடைய வலிமை அதிகமாகுவதனால் உங்களுடைய முயற்சிகள நல்ல விதமான வெற்றிகளை பெறுவதற்கான அமைப்பு உண்டாகும் உங்களை விட வயது குறைந்தவர்கள் உங்களுடன் வேலை பார்க்கிறார்கள் என்றால் அவர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் அவர்கள் மூலமாக நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும் ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்க முடியும் தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு செயல்பாடு உங்களுக்கு இந்த மாதம் தொடக்கத்தில் இருந்தே இருக்கிறது அதே போல உங்களுடைய ராசிக்கு எட்டாம் ஆடத்து அதிபதியான சூரியன் ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு ரெண்டுல அமர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் அவசரப்பட்டு வார்த்தைகள் உற்றக்கூடாது அது நல்ல வார்த்தையாக இருந்தாலும் சரி கெட்ட வார்த்தையாக இருந்தாலும் சரி எந்த வார்த்தையாக இருந்தாலும் வார்த்தைகள்ல நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் அவசரப்பட்டு வாக்கு கொடுத்துடக் கூடாது நான் செஞ்சு தானே நான் முடிச்சு தானே வாக்கு கொடுத்துடக் கூடாது அதே போல உங்களுடைய சித்தப்பா உறவு முறை இருக்கு பாத்தீங்களா அந்த உறவு முறை சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனம் செலுத்தணும் அவங்களுக்கும் உங்களுக்கும் சில சில விவாதங்கள் வருதுன்னா நீங்க என்ன பண்ணணும் பொறுமையா இருக்கணும் நிதானமா செயல்படணும் நல்ல மாற்றத்தை சந்திக்க முடியும் கிட்டத்தட்ட ஒரு பத்து மாத காலமாக மகர ராசியில உள்ள திருவண்ண நட்சத்திரக்காரர்களுக்கு பலவிதமான மாற்றங்களும் பலவிதமான மன அழுத்தங்களும் ஏற்பட்டிருக்கும் சோ இந்த மன அழுத்தம் இந்த பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல நிறைய ஒரு பிரிசி கொடுக்க போகுது ஒரு செயல்பாடுல மாற்றத்தை கொடுக்க போகுது மன அழுத்தமே இல்லப்பா இந்த மாதம் நான் நிம்மதியாக இருந்தேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய மாதம் உங்களுக்கு இந்த மார்ச் மாதமாக உறுதியாக இருக்கும் நம்மளுடைய மகர ராசியில் உள்ள உத்திராட நட்சத்திரக்காரர்கள் மட்டும் உறுதியாக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் அவசரப்படக்கூடாது கொஞ்சம் ஒரு விஷயத்த யாரா சொன்னாலும் யாரா சொல்லு சொல்லி உங்க சே சொன்னாலும் என்ன பண்ணும் கொஞ்சம் நிதானமா பொறுமையா அவசரப்படாம செஞ்சீங்கன்னா பாதிப்படைய மாட்டீங்க இல்லைன்னா கொஞ்சம் ஏதாவது ஒரு இங்க இருந்து உங்க வீட்டுல இருந்து பஸ் ஸ்டாண்டு போகணும்னு நினைச்சு வச்சுக்கோங்க அது காரில் போனாலும் சரி பைக்கில் போனாலும் சரி பஸ் ஸ்டாண்டு போகணும்னு நினைச்சு போகும்போது உங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு வேற பண்ணுவோம் உங்களை வாங்கடா போட்டு போய் முட்டுச்சந்திர போய் முட்டை விட்டுருவாங்க ஸோ அப்ப என்ன பண்ணணும் கரெக்டா ப்ராப்பரா நிதானமா யோசித்து செயல்பட்டீங்கன்னா பாதிப்பு கிடையாது அதே போல மகர ராசியில குழந்தைகள் உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்க மாட்டேங்கி உங்க பேச்சை கேட்காம உங்களை டிஸ்டர்ப் பண்ணி இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த மாசம் இனிமேல் உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்பாங்க உங்களுக்கான மதிப்பு கொடுப்பாங்க உங்களுக்கான அங்கீகாரம் கொடுப்பாங்க உங்களுக்கு ஒரு நல்ல விதமான பொருளாதார விஷயங்கள்ல ஹெல்ப் பண்ணுவாங்க உங்க குழந்தை சின்ன குழந்தையாக இருக்குன்னா அந்த குழந்தை ஏதாவது ஒரு அறிவுல நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய செயல்பாடுகளை செஞ்சு இன்னார்மாக இன்னார் மகன் அப்படின்னு சொல்லி உங்களை சொல்லக்கூடிய ஆற்றல செஞ்சு கொடுப்பாங்க ஒரு ஒரு மரியாதை ஏற்படுத்தி கொடுப்பாங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக ஒரு மகிழ்ச்சிகள் கிடைக்க போகுது குழந்தைகளை இல்லைன்னு சொல்லி படுத்தப்படுற மகர ராசிக்காரர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு ஒரு நல்ல விதமான மாற்றங்கள் உண்டு அதே போல காதல வெளிப்படுத்தணும்னு ஆசைப்பட்டு காதலை சொல்லாமா வேண்டாமா காதலை சொன்னா பிரச்சனை மாட்டிக்கிடுவோமா பிரச்சனை இல்லாம தப்பிச்சுருவோமா அப்படின்னு சொல்லி யோசிக்கீங்க பாத்தீங்களா காதல்னாலே பிரச்சனைங்கிறது காதல் சில மா காதல மாட்டிக்கிட்டோம் கூட தெரியும் அது வேற விஷயம் ஆனா இருந்தாலும் காதலை சொல்லலாமா வேண்டாம வருத்தத்துல இருக்கிற மகர ராசிக்காரர்கள் உறுதியாக இந்த மாதம் காதலை சொல்லி காதல் மூலமாக சில மகிழ்ச்சிகளை ஒரு மனப்பூர்வமான சந்தோஷத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும் காதல் கவிதைகள் அதிகமாக வரும் கற்பனை ஆற்றல்கள் அதிகமாக வரும் பொருளாதார விஷயங்களை நல்ல முன்னேற்றம் வரும் புதிய நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு புதிய இடமழை வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் கொடுக்கின்றன ஒரு சின்ன நகை வாங்க முடியலங்க அப்படின்னு வருத்தப்படுறவங்க கட்டாயமா இந்த வட்டம் பெரிய நகை கூட வாங்குறதுக்கான வாய்ப்பு கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கிறது இதுக்கு உங்களுடைய சுய ஜாதகமும் வலுவாக இருந்தால் மிக வலிமையாக இருந்தால் தசாபுத்தி அமைப்புகள் மிக சிறப்பாக இருந்தால் நம்ம சொன்ன பலன் அப்படியே கிடைக்கும் கவலையே ஓகேவா சோ அதே போல வெளிநாடு முயற்சிகள் வெளிநாடு மூலமாக ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான செயல்பாடு உண்டாகும் போது வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளலாமா வெளிநாடு பயணம் ஏற்கனவே போயிட்டு வந்துட்டேன் ஆனா போனதுல எனக்கு லாபம் இல்லை இந்த மட்டும் நான் போலாமா மார்ச் மாதம் இறுதியில ட்ரை பண்ணலாமா மார்ச் மாதம் ஆரம்பத்திலே ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஏதேனும் சிந்தனைகள் உங்களுக்கு இருக்குன்னா மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல முயற்சி எடுங்கள் உறுதியாக வெளிநாடு பயணம் உங்களுக்கு சிறப்பை தரும் அதன் மூலமாக மாற்றங்களும் லாபங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும் ஐயா நான் வெளிநாட்டோலாம் இருக்கேன் நான் மகர ராசி நான் வெளிநாட்டோலாம் இருக்கேன் அப்ப எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னா வெளிநாட்டுல வேலை பார்க்கிற நம்மளுடைய மகராசி அன்பர்களுக்கு இரட்டிப்பான லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு கிரகங்கள் கொடுக்கின்றன மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல இரட்டிப்பான லாபங்கள் கிடைக்கும் இப்ப ஒரு லட்சம் ரூபாய் சம்பவம் வாங்கிருக்கீங்கன்னா அந்த இடத்துல ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பவம் வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாம் கோட்சால ரீதியான கிரகங்கள் கொடுக்க போகிறது ஏன் இந்த வெளிநாடு அப்படின்னு நம்ம சொல்றோம்னா அம்மாவுக்கா இருந்திருக்கிறது இந்தியால தமிழ்நாட்டுல ஆனா வெளிநாடு மக்களை பத்தி ஏன் பேசுறோம்னா நம்மளுடைய இந்தியர்கள் அதே போல மலேசியா நண்பர்கள் உறவினர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு உச்சம் எல்லாம் அனைவருமே நம்மளோட சகோதர சகோதரிகள் தான் சோ இந்த யூடியூப் சேனல் மூலமாக மலேசியா இருந்து கால் வருது கன்னடா வந்து கால் பண்றாங்க அது போல சிங்கப்பூர் நிறைய கால்ஸ் வருது அதே போல இலங்கை தமிழர்கள் நம்ம இலங்கை நண்பர்கள் நிறைய பேர் நம்மளுக்கு கால் பண்ணி பார்க்கணும்னு கேட்காங்க சோ வெளிநாடுல இருந்து ஏகப்பட்ட கால்ஸ் நமக்கு இருக்கு இதெல்லாம் நான் எப்படி சந்திக்க முடியுது அப்படின்னா இறைவன் புண்ணியத்தால் சுக்கர பகவான் புதன் பகவான் ராகு பகவான் இந்த நவ கிரகங்களுடைய புண்ணியத்தால் யூடியூப் மூலமாக அவங்க சந்திக்க முடியுது அதுக்கு இந்த யூடியூப் சேனல் நண்பர்களும் உதவி வந்து இறைவனுடைய அருள் உண்மையான அன்பு தான் நம்ம ஒவ்வொரு மாத பலன்களும் ஒவ்வொரு கிரக பயிற்சி பலன்களும் உங்களுக்கு சொல்லி இருக்கும் ஓகேவா அப்ப வெளிநாடு மகர ராசி என்பவர்களுக்கு வெற்றி உண்டு மகிழ்ச்சி உண்டு பொருளாதாரத்துல நல்ல விதமான மாற்றம் உண்டு ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை சந்திப்பீங்க நீங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா யாருக்கும் வாக்கு கொடு அதாவது நீங்களா போய் வாண்டா யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது பொருளாதார விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருங்க அதே போல வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்க குடும்ப விஷயங்களை தலையிட வேண்டாம் இதெல்லாம் கரெக்டா முடிங்க ரொம்ப வெற்றி உண்டு சந்தோஷத்தை உறுதியாக பெறுவீங்க இந்த மாதம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலமும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய அல்லது உங்க ஊரில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயில போய் மனசார வழிபாடு செய்யுங்க ஐயப்பன் கோயிலுக்கு சனிக்கிழமை சனிக்கொன்னு மறக்காம போங்க வெற்றிகள் மகிழ்ச்சிகளையும் மகர ராசிக்காரர்கள் இந்த மார்ச் மாதத்தில் உறுதியாக சந்திப்பீர்கள் என்று சொல்ல முடியும் நேரில்லை தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நீங்க பாத்தீங்க இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்க போகுது கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணுங்கிற பொது பலன்கள் பார்த்தீங்க இது பொது பலன்களே உங்களுடைய சுய ஜாதகத்துடைய செயல்பாடுகள் உங்களுடைய எதிர்கால வாக்கிய சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளை நீங்க துல்லியமா தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு இந்த இந்த விஷயம் எப்போ கிடைக்கும் இப்போ ஒரு வேலை எப்போ கிடைக்கும் அரசாங்க வேலைக்காகவோ இல்லை தனியார் வேலைக்காகவோ முயற்சி இருக்கீங்க வேலையில் எப்போ நிம்மதி கிடைக்கும் வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் குடும்ப ஒற்றுமை எப்போ கிடைக்கும் கனவு மழை ஒற்றுமை எப்போ கிடைக்கும் யாராவது நமக்கு எதாவது செஞ்சுருக்காங்களா இல்லை நம்ம யாருக்காவது ஏதாவது ஒரு ப தெரிஞ்சு தெரியாமல் ஏதோ தவறு செஞ்சுட்டோமோ அதனால பாதிப்பு இருக்கா ஸோ இப்படி நிறைய கேள்விகள் ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் இருக்கும் ஸோ இந்த கேள்விகளுக்கான விடைகள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க முன்பதிவு செஞ்சுக்கோங்க கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்து கூற நான் தயாராக இருக்கிறேன் ஜாதகமே இல்லை எங்கள் வீட்டில் ஜாதகம் எழுதி வைக்கலை ஜாதகம் இல்லை நான் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒன்று உங்களுடைய வாஸ்து வந்து நம்ம பார்த்தோம்னா தெளிவாக சொல்ல முடியும் உங்களுடைய எதிர்காலத்தை வாஸ்து வச்சு சொல்ல முடியும் அப்படி நேரடியாக பார்க்க வர முடியல அப்படின்னா நீ கால் பண்ணுற நேரத்தை பிரசனமாக எடுத்துட்டு அதற்கான தொகையை நீங்க செலுத்தினீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்மளால் கணித்து தர முடியும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன் மேலும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் புரிவிடை பெறுகிறேன் நன்றி வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசி